Hi friends, welcome back to our channel Toppers Education. So எல்லாருக்குமே வந்து அஹ், காலாண்டு தேர்வுகள் வந்து முடிந்திருக்கும். இது சமயம் பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இன்னிலேருந்து காலாண்டு தேர்வுகள் முடிஞ்சிருச்சு. நாளையிலிருந்து மாணவர்களுக்கு அஹ், காலாண்டு விடுமுறை. மீண்டும் பள்ளிகள் திறப்பு வந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாட்கள் விடுமுறை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி நிர்வாகத்தை வந்து ஒரு முறை வந்து கேட்டுக்கோங்க. பட் இன்றைக்கி நம்ம தமிழக அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விடுமுறை நாட்கள் அப்படின்னாலே இந்த நம்மளுடைய தனியார் பள்ளிகள் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அப்படிங்கிறது ஒன்று வைப்பாங்க. டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இல்லைன்னா டென்த்து டுவெல்த்துக்கு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தனியார் பள்ளி இயக்குநர்களுக்கு வந்து கடும் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. தனியார் பள்ளிகளுக்கு வந்து காலாண்டு விடுமுறையில் வந்து ஆஹ், பள்ளிகள் வந்து நடத்தக்கூடாது, ஓகேங்களா? ஸோ காலாண்டு விடுமுறையில் வந்து ஆஹ், பள்ளி சிறப்பு வகுப்புகள் வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. மறக்காமல் அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஸ்கூலில் ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் நடக்குதா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் பள்ளிகள் வந்து ஆஹ், திறப்பதற்கான தேதி வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.